நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த அனுர அரசாங்கம் நான் நேற்றைய காணொலியில் சொல்லியிருந்தேன், ஒரு வருடமாகிறது என்று சொல்லி. அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது நண்பர்களே, இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு விடயத்தை இன்னும் நிறைவேற்றவில்லை. அது ஒரு பெரிய ஒரு விடயமாக இருக்கிறது, பாரிய ஒரு பிரச்சனையாக மாறப்போகிறது என்பது உண்மையான விடயம். கொழும்பு அதிரப்போகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அது என்ன விடயம் என்று நீங்கள் கேட்கலாம். முக்கியமான விடயமாக அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் கடந்த கோட்டாபய ராஜபக்சவின் காலத்திலே நியமனம் பெற்றவர்கள். அந்த நியமனம் வழங்கும் பொழுது அவர்கள் பாடசாலைகளுக்கு உள்ளிருப்பு செய்யப்பட்டார்கள். அந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், அபிவிருத்தி ஆசிரியர்கள் என்று சொல்லப்படுகின்ற அவர்கள் விவகாரம் தொடர்பிலே இப்பொழுது கொழும்பு களை கட்ட தொடங்கி இருக்கிறது. கொழும்பு பேச ஆரம்பித்திருக்கிறது. இலங்கை முழுவதும் இந்த பேச்சு தான் இருக்கிறது. நேற்றைய நாளிலே அந்த ஆர்ப்பாட்ட களத்திற்கு தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் சென்றிருந்தார். அதே போல சுயேட்சை குழு 17 பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சென்றிருந்தார். அந்த விவகாரம் இப்பொழுது பேசுபொருளாக மாறி இருக்கிறது. நண்பர்களே, என்ன விடயம், ஏன் அந்த போராட்டம், என்ன பிரச்சனை என்று சொல்லலாம். நண்பர்களே, அதிலே என்ன விடயம் என்று சொன்னால், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் என்று நியமனம் என்பது DO என்று சொல்வார்கள். இவர்கள் கடந்த காலங்களிலே நேரடியாக கச்சேரி என்று சொல்லப்படுகின்ற மாவட்ட செயலகத்தினூடாக உள்ளிருப்பு செய்யப்பட்டார்கள். நியமனம் வழங்கும் போது பட்டதாரிகளை நியமனம் ஆட்சேர்ப்பு செய்யும் போது அந்த நேரடியாக மாவட்ட செயலகங்களூடாக உள்ளிருப்பு செய்யப்பட்டார்கள். கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் வந்த பொழுது அவர்கள் சிஸ்டம் சேஞ்ச் என்று சொல்லி சிந்தித்து 10 பிரிவுகளாக உடைத்தார்கள். சுகாதாரம், கல்வி, இதர துறைகளோடு நீர்ப்பாசனம் என்று சொல்லி 10 துறைகளாக பிரித்து அந்த 10 துறைகளிலே 1லிருந்து 10 வரை பட்டதாரிகள் அந்த விருப்பினை இட முடியும், அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அதிலே அந்த தோட்டப்புற பாடசாலைகள், கிராமம் மற்றும் தோட்டப்புற பாடசாலைகளோடு அந்த 10 தெரிவுகளிலே இருந்த அந்த விண்ணப்பத்திலே அந்த இதுக்கு முன்பு அப்படி செய்யப்படவில்லை. இலங்கை வரலாற்றிலே இப்படி செய்யப்படவில்லை. இலங்கை வரலாற்றிலே பட்டதாரிகளை நேரடியாகவே அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால் ஒரு நியமனத்தை கொடுத்து அனுப்பினார்கள். ஒரு சங்கீதம் படித்தால கணக்கு கிளைக்கு அனுப்புவார்கள், ஒரு புவியியல் படித்தால அந்த சங்கீதம் கலைகளோடு சம்பந்தப்பட்ட கலாச்சாரத்துறைக்கு அனுப்புவார்கள். ஒரு பொருத்தமற்ற ஆட்சேர்ப்பாக இருந்தது. அப்போ கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கத்திலே ஒரு மாறுபட்டு சிந்தித்து அந்த நியமனத்தை வழங்கினார்கள். அதிலே 10 விருப்பத்தில் 1லிருந்து 10 வரை ஒவ்வொரு பட்டதாரிகளும் அந்த விருப்பத்தின் அடிப்படையில் உறுப்பு செய்யப்பட அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நண்பர்களே, அந்த அதிலே ஒரு குறிப்பிட்டளவான ஒரு 16,000த்திலிருந்து 20,000 வரையிலான பட்டதாரிகள் அந்த அந்த தெரிவிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் போட்ட தெரிவு பாடசாலைகள். அந்த பாடசாலைகளுக்கு உள்ளிருப்பு செய்யப்பட்டதுதான் இலங்கையிலே ஒரு முதல் வரலாறாக இருந்தது. அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை பாடசாலைக்கு உள்ளிருப்பு செய்யப்பட்டது. அதற்கு முன்பு பல்வேறுபட்ட நியமனங்களை உள்ளிருப்பு செய்யப்பட்டாலும் அந்த பாடசாலைக்கு அந்த விருப்ப தெரிவு ஊடாக தெரிவு செய்யப்பட்ட முதலாவது முறைமை. அந்த அடிப்படையில் 2020ஆம் ஆண்டு அவர்கள் உள்ளிருப்பு செய்யப்பட்டார்கள். உள்ளிருப்பு செய்யப்பட்ட பிறகு அவர்கள் பாடசாலைகளிலே பணியாற்ற தொடங்கினார்கள். பாடசாலைகளிலே பணியாற்ற தொடங்கிய காலப்பகுதியில் அவர்களுக்கு நேர சூசிகள் வழங்கப்பட்டது. சில பாடசாலைகளிலே நேர சூசிகள் வழங்கப்படவில்லை. நேர சூசிகள் வழங்கப்படாவிட்டாலும் அவர்கள் பாடசாலையிலே கற்பித்தல் பணியை தான் செய்தார்கள். பாடசாலையிலே அந்த அலுவலக பணிகளை பெருமளவு செய்வதற்கு ஆட்கள் இருந்தார்கள். சிலர் அந்த பணிகளையும் செய்து கொண்டு கற்பிக்க எத்தனை என்ன பாடசாலை அதிபர்கள் சிந்தித்தார்கள். இவர்கள் பட்டதாரிகள், சாதாரணமாக கல்வி கற்காதவர்கள் அல்ல, பட்டதாரிகளை இப்ப சாதாரணமாக ஆசிரியர் நியமனங்களின் போது கடந்த காலங்களிலே ஜனசவி என்று சொல்லப்படக்கூடிய சமுத்தி நியமனத்தினூடாக சமுத்தி ஜனசவி அந்த ஆட்சேர்ப்பு திட்டம் அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது 8ஆம் தரத்தோடு ஆசிரியர்களாக போனவர்களும் இலங்கை வரலாற்றிலே இருக்கிறார்கள். தரம் 8 படித்தவர்கள் கூட ஆசிரியர்களாக போனார்கள். அப்ப இப்படியெல்லாம் நிலவரங்கள் இருக்குது. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடந்த காலங்களிலே ஆசிரியர்களுக்கு அந்த யுத்த காலத்திலே ஆட்கள் விண்ணப்பிக்காத காரணத்தினாலே பட்டதாரிகளை நேரடியாகவே ஆசிரியர் நியமனங்கள் கொடுத்தார்கள். இப்படி ஏராளமானவர்கள் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள் என்றும் அனுபவம் கூடாக நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஆசிரியர்களோடு நீங்கள் யாரும் இலங்கையிலுக்கு ஆசிரியர்களோடு நீங்கள் பேசினால் இந்த விடயங்கள் எல்லாம் அறிந்து கொள்ளலாம். அப்ப போட்டி பரீட்சை என்பது எப்படி வந்தது என்று சொன்னால், போட்டி பரீட்சை ஒரு 100 பேரை வேலைக்கு எடுக்கிறதுக்கு 1000 பேர் இருந்தா அதை எப்படி தெரிவு செய்யறது? அதுக்கு தான் போட்டி பரீட்சை. போட்டி பரீட்சை உங்களது புத்தியை தீர்மானிப்பது அல்ல. போட்டி பரீட்சை எழுதி வாராக்கெல்லாம் புத்திசாலி என்று இல்லை. அப்படின்னா இலங்கை எப்பயோ முன்னேறி இருக்கும். இப்ப பெரிய பெரிய பரீட்சை இந்த வேலை அதாவது பணிகளுக்காக SLAS SLES எல்லாம் இருக்கிறார்கள். அந்த அவர்கள் போட்டி பரீட்சை ஊடாக தெரிவு செய்யப்படுவது ஆட்கள் அதிகமாக இருக்கின்ற பொழுது தகுதியானவர்களை தெரிவு செய்வதற்காக. ஆனால் போட்டி பரீட்சை எழுதியவர்கள் எல்லாம் புத்திசாலிகள் என்று அர்த்தம் இல்லை. ஆனால் இப்ப பாடசாலைகளில் அதிபர்களுக்கு பரீட்சை எழுதி வருகிறார்கள், அது நல்ல விடயம். ஆனால் பல பாடசாலைகளிலே பலர் பேசுகிறார்கள், பரீட்சை எழுதியவர்களும் திறமையானவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் கடந்த காலங்களிலே பரீட்சை எழுதாமல் அந்த பெர்ஃபார்மன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற திறமை அடிப்படையிலே பணியின் அனுபவத்தின் அடிப்படையிலே அதிபர்களாக இருந்தவர்கள் பாடசாலையிலே திறம்பட நடத்திய வரலாறு அதிகமாக இருக்கிறது. இன்று பல்வேறுபட்ட பிரச்சனைகளை பாடசாலை அதிபர்கள் எதிர்கொள்கிறார்கள். அனுபவத்தின் முன்னால் எல்லாம் ஒரு சின்ன விடயம்தான், அனுபவம் தான் முக்கியமானது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நண்பர்களே, இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் அப்படியே பாடசாலைகளுக்கு ஒரு 50,000 தொடக்கம் 60,000 உட்பட்ட அபிவிருத்தி உத்தியோகத்தர்களில் ஒரு கணிசமான அளவு ஒரு 20,000க்கு மேற்பட்டவர்கள், 20-21,000 மேற்பட்டவர்கள் அந்த பாடசாலைகளுக்கு உள்ளிருப்பு செய்யப்பட்டார்கள். உள்ளிருப்பு செய்யப்பட்ட அடிப்படையிலே பாடசாலை அதிபரால் பணிக்கப்படுகின்ற பணி, அதான் சொன்ன விடயம், அதிபரால் பணிக்கப்படுகின்ற பணி என்ற பொழுது அதிபர் ஒரு பாடசாலைகளுக்கு 4-5 அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை போடும்போது அவர்களை கற்பிப்பதற்காக அவர்கள் பயன்படுத்தினார்கள். பிறகு காலப்போக்கில் நேர சூசிகள் டைம் டேபிள் வழங்கப்பட்டது, அவர்கள் கற்பிக்க ஆரம்பித்தார்கள். ஆரம்பித்து ஏறத்தாழ 5 வருட காலம் அவர்கள் இப்பொழுது பணியாற்றுகிறார்கள். 5 வருட காலமாக கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். 2020 உள்பிரிவு செய்யப்பட்டவர்கள் 2025 கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதிலே ஒரு சாரார் அவர்களுடைய சொந்த விருப்பமில்லாமல் கடந்த காலங்களிலே பலவந்தமாக அலுவலகங்களுக்கு உள்ளிருப்பு செய்யப்பட்டார்கள். அரசாங்கத்திலே பிழையான நடவடிக்கை.
அப்படி கற்பிக்கின்ற திறமை இருந்து பலர் அலுவலகங்களில் இருக்கிறார்கள். அப்ப இதற்கெல்லாம் சேர்த்துதான் அந்த தொழிற்சங்க தலைவர் அனிதன் தலைமையிலே இந்த போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கொழும்பிலே அவர்கள் தொடர்ச்சியான போராட்டத்தில் நேற்றைய நாளிலே 13வது நாளாக முன்னெடுக்கிறார்கள். முன்னெடுத்த அடிப்படையில் அவர்கள் சொல்கிறார்கள், கொழும்பு வெடிக்கும். இந்த அரசாங்கம் கடந்த காலங்களில் இவர்களுடைய மஹிந்த ஜெயசிங் என்று சொல்லப்படுகின்றவர் கடந்த காலங்களில் தொழிற்சங்க பொறுப்பாக இருந்தவர் இந்த JVP NPPயிலே அவர் கடந்த காலங்களில் இதுக்கெல்லாம் ஆதரவாக குரல் கொடுத்தார். அவரும் ஆசிரியர் தொழிற்சங்கத்தை சார்ந்தவர். அப்ப ஜோசப் ஸ்டாலின் எதிராக நின்றார். ஆனால் உதாரணமாக ஒரு 2 வருட காலமாக தேசிய கல்வியியல் கல்லூரிகளுக்கு சென்று வருபவர்கள் நேரடியாக ஆசிரியர் நியமனம் வழங்கப்படுகிறார்கள். ஆனால் பட்டதாரிகள் இவர்கள் 5 வருடங்களாக பணியாற்றியும் நியமனம் வழங்கப்படவில்லை. இதுதான் பிரச்சனை. அப்ப 5 வருட காலமாக அனுபவம் இருக்கிறது. ஆனா இன்னொரு விடயம் இருக்கு இலங்கை வரலாற்றில், எந்த ஒரு டிகிரி பட்டமும் இல்லாம படிப்பித்த அனுபவத்தில் தொண்டராசிரியராக பலர் நியமனம் வழங்கப்பட்டார்கள். தரம் 8, 9, 10, 11 அப்படி பல காலங்களிலே பல வகுப்பு தரங்கள் அடிப்படையிலே தொண்டராசிரியர் என்ற பெயரோடு நியமனம் வழங்கப்பட்டு இப்போதும் கற்பிக்கிறார்கள். அப்ப இப்படியான நிலைமைகளை பார்க்கின்ற பொழுது அதிலும் பலர் பிரச்சனைகள் இருக்கின்றன. பலர் கற்பிக்காமலேயே பல சிபாரிசுகளோடு ஆசிரியர் சேவைக்குள்ளே சென்ற வரலாறுகளும் இருக்கின்றன. இப்படியான அனுபவங்களின் அடிப்படையில் நண்பர்களே, அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை ஆசிரியர்களாக உள்ளிருப்பு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையோடு கொழும்பிலே தலைநகரிலே ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. அரசாங்கத்திலே அவர்கள் சொல்கிறார்கள், மஹிந்த ஜெயசிங்க தான் பிரச்சனையாக இருக்கிறார், மஹிந்த ஜெயசிங்க சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி அவர் இவர்களுக்கு நியமனம் வழங்கினால் இந்த அரசாங்கத்திலிருந்து விலகுவார் என்று சொன்னதாக கதைகள் பரவுகின்றன. ஆனால் நண்பர்களே, இதிலே 5 வருடமாக கற்பிப்பது ஒரு அவர்கள் கேட்கின்ற கோரிக்கை நியாயமான கோரிக்கை, நல்ல அனுபவம் இருக்கிறது. வேணுமென்று சொன்னால் அவர்களுக்கு நீங்கள் அவர்கள் நியமனம் வழங்கிவிட்ட பிறகு அவர்களுக்கு நீங்கள் வேணால் போட்டி பரீட்சை ரத்து செய்து விட்டு அவர்களுக்கு நீங்கள் நியமனம் வந்த பிறகு அவர்களுக்கு நீங்கள் வேணுமென்றால் ஒரு வாக்கிங் இன்டர்வியூ செய்து பாருங்கள், கற்பிக்க விட்டு பாருங்கள், அனுபவத்தை பாருங்கள், பரிசோதியுங்கள். அது நல்ல விடயம். போட்டி பரீட்சை என்பது ஒரு இன்னும் உள்ள, அதாவது அதிகமானவர்கள் உள்ளிருக்காமல் ஒரு கழுவுற மீன் நழுவுற மீன் வேலை. இப்போ கிழக்கு மாகாணம் வடக்கு மாகாணங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆசிரியர்களுக்கு பரீட்சைகளை வைக்கின்ற பொழுது தேவையான பாடங்களுக்கு கோருவதில்லை, தேவையற்ற பாடங்களுக்கு கோருகிறார்கள். அப்போ இந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நண்பர்களே, அதிகமானவர்களை இந்த அரசாங்கம் வெட்டி விடாமல் நியாயமான கோரிக்கைகளை உள்ளிருத்தவர்கள் இந்த நியமனத்தினை வழங்க வேண்டும். அதே போல அலுவலகங்களிலே பணியாற்றுபவர்களும் இந்த கடந்த காலங்களில் கற்பித்த அனுபவத்தின் அடிப்படையில் ஆசிரியர் நியமனங்களை வழங்க வேண்டும். அப்படி வழங்காத பட்சத்திலே தொழிற்சங்கம் சொல்கிறது கொழும்பு வெடிக்கும் என்று சொல்லி. இந்த அரசாங்கத்துக்கு இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனை தொழிற்சங்க போராட்டம் என்று சொல்லி இந்த ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தருடைய பிரச்சனை. என்னென்னு சொன்னால் கடந்த காலங்களுக்கு தெரியும், கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கத்தில் ஒரு உரம், செயற்கை உரம் தான் இந்த பிரச்சனைகளை ஊக்குவித்து செயற்கை உரம் கோட்டாவை வீட்டுக்கு அனுப்பியது. போராட்டம் சின்னதாக தான் ஆரம்பிக்கும், ஒரு நெருப்பு சின்னதாக தான் பற்ற வைப்பார்கள், பிறகுதான் காடாக அது பரிணமிக்கும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நண்பர்களே, இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை ஆசிரியர் சேவைக்கு இந்த அரசாங்கம் உள்ளிருப்பு செய்ய வேண்டும்.
இல்லாவிட்டால் இந்த அரசாங்கம் பாரிய பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி நேரிடும். என்னால் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அவர் உறுதியாக நிற்கிறார்கள். நேற்றைய நாளிலே பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த களத்துக்கு விரைந்திருக்கிறார்கள். என்ன சொன்னால், இப்போ ஒரு பக்கம் உங்களுக்கு தெரியும், எதிர்க்கட்சிகள் ஏதாவது ஒரு அந்த கருப்பொருளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக களமிறங்குவதற்கு. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த அரசாங்கம் 40 விதமான பணிகளைத்தான் செய்திருக்கிறது என்று சொல்லி. ஆனால் இந்த அடிப்படையில் இந்த நியமனங்கள் அவர்கள் ஒரு வகையில் இந்த அரசாங்கம் யோசிக்கலாம், கோட்டாபய ராஜபக்ச காலத்தில் வழங்கப்பட்ட நியமனத்திற்கு நாங்கள் விட சொல்லணும் என்று சொல்லி. அது ஒரு பிழையான நடவடிக்கை. அரசாங்கம் என்பது யார் தலைகள் மாறினாலும் அரசாங்கம் தன் நடவடிக்கை செய்து கொண்டுதான் இருக்க வேண்டும். இந்த அடிப்படையிலே அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை ஆசிரியர் சேவைக்குள் இந்த அரசாங்கம் முன்னிருப்பு செய்யாத பட்சத்திலே நாடு முழுவதும் பாரிய போராட்டம் ஏற்படும். இந்த அரசாங்கத்திற்கு ஒரு களங்கமாகத்தான் அமையும். இந்த அரசாங்கம் 5 வருட காலம் இருக்க போகிறது, எஸ்கேப் ஆகிவிட முடியாது. எனவே கடந்த காலங்களிலே அவர்கள் பணியாற்றியதன் அடிப்படையில் பட்டம் ஒன்று இருக்கிறது. பட்டத்தை ஒரு புறம் வைத்துவிட்டு அந்த தொன்றாசிரியர்கள் நியமனம் வழங்குகிறார்கள். அதனை கூட சிந்தித்து பார்க்கலாம். தொன்றாசிரியர் நியமனம் போது எந்த ஒரு இதுவும் இல்லை, அனுபவம் மாத்திரம். 5 வருட அனுபவம், மேலதிகமாக பட்டம் இருக்கிறது. எனவே இந்த பிரச்சனைகளை இந்த அரசாங்கம் செய்யாத பட்சத்திலே இலங்கை பாரிய போராட்டத்தை எதிர்கொள்ள நேரிடும். அதிலே எதிர்க்கட்சிகளும் சேர்ந்து கொண்டு இந்த அரசாங்கத்திற்கு இன்னும் பலமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எதிர்க்கட்சி தலைவர் கூட கடந்த காலங்களில் சென்றிருக்கிறார். ராமநாதன் அர்ச்சுனா ஆதரவாக களமிறங்கியிருக்கிறார், சாணக்கியன் ஆதரவாக களமிறங்குகிறார். எனவே இந்த விடயங்களை அனுர அரசாங்கம் எதிர்கொள்ளாவிட்டால், நிவர்த்தி செய்யாவிட்டால் பாரிய அசௌகரியங்களை இந்த அரசாங்கம் எதிர்கொள்ள வேண்டிய நேரிடும் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிற நண்பர்களே, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.